அன்பார்ந்த தனுசு ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்களுக்காக நட்சத்திரங்கள் எப்படி சுழல்கின்றன? எந்த தெய்வம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கப் போகிறது? எந்த விஷயங்களில் ஜாக்கிரதை அவசியம்? அனைத்தையும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். சூரிய பகவான் துலாம் ராசியில் நீச்சமாக இருப்பது காரணமாக ஐப்பசி மாதம் இயற்கையில் மழை, புயல், மாற்றங்கள் நிறைந்த காலம். ஆனால் இந்த சுழற்சியில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் திறக்கப் போகிறது. இந்த வாரம் நீங்கள் பளிச்சென பிரகாசிக்கப் போகிறீர்கள். எதிர்பாராத வாய்ப்புகள், மேலதிகாரிகளின் பாராட்டு, புதிய பொறுப்புகள் உங்கள் கையில் வந்து சேரும். தொழில் செய்பவர்கள் லாபம், ஒப்பந்தங்கள், வளர்ச்சி எல்லாமே கைகூடும். உண்மையாக சொல்லப்போனால் வெற்றி உங்களை தேடி வரும் வாரம் இது. பணம், செல்வம், சொத்து, இதுதான் இந்த வாரத்தின் முக்கிய ஹைலைட். பணவரவு நிறைய, பழைய பாக்கிகள் வசூலாகும். சொந்த வீடு வாங்க நினைத்திருந்தீர்கள் என்றால் இப்போதுதான் சரியான நேரம். தங்கம், நிலம், வாகனம் எல்லாமே கையில் சேரும். சிலர் எவ்வளவு பணம் வந்தது என்று ஆச்சரியப்படுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்த குழப்பங்கள், சண்டைகள் இப்பொழுது தீரப்போகின்றன. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு, மரியாதை உயரும். வீட்டில் மகிழ்ச்சி, புன்னகை நிறைந்த சூழல் உருவாகும். பெரியவர்கள் ஆதரவு தருவார்கள். இதுதான் உண்மையான அமைதி அல்லவா? சிறிய அளவில் கை கால் வலி, கழுத்து சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால் ஓய்வு, தண்ணீர், உணவு இவைகளில் கவனம் தேவை. கோபம் வரும்போது ஒரு ஆழ்ந்த மூச்சு விடுங்கள். அதுதான் உங்களின் மிகப்பெரிய மருந்து. இந்த வாரம் மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதம் தரப்போகிறார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பசுமாடுக்கு பசும்புல் தானம் செய்யுங்கள். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நம எனும் மந்திரம் ஜபியுங்கள். அது மன அமைதியையும் பண அதிர்ஷ்டத்தையும் இரண்டையும் ஒரே நேரத்தில் தரும். தனுசு ராசிக்காரர்களே, இது உங்கள் அதிர்ஷ்டம் தட்டும் வாரம். பணம், பெயர், செல்வாக்கு, உறவுகள் எல்லாமே உங்களை உயர்த்தும் பாதையில் செல்கின்றன. சிறு பொறுமை, சிறு பக்தி, அதுவே இந்த வாரத்தை மிகச் சிறப்பாக மாற்றும். இது பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்க ராசி நண்பர்களோட ஷேர் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வார பலன்களில் மீண்டும் சந்திப்போம். அதிர்ஷ்டம் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும்.